தரமான அரிசி சரியான விலையில் வாங்க. நயமான எண்ணெய் தரமான விலையில் வாங்க. அனைவரும் வாங்க.
சப்பா, அனர ஹூனு ஆங்கு பூரா ஒல்ல வச்சேசன்ஸு. கல்ல கில்ல பொடையதி துக்கத்தந்தோ கொன்னி தந்தன்னி. ஃபேன் கொண்ட்ரை படையா? அட பாடே வா அம்மாடி. கோச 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 ஃபேன் சுவிட்சு. எக்க சுவிட்சு தாரு ஃபேன் ஃபிராரணி. அப்பா, அம்மாடி. சப்பா, தசரப்பா வர சொக்கடா வரசி. ஆஹா. ஓ, பாடே. தந்த நான தான நான தான நான தான நான. ஓண்ட போனி பானி கல்லே ஆவே பேடும் கழுவி தீட ஆந்தி காத்தகுல்லம் மீ பொடல பாதசேனா. சிக்கன் லெக் பீஸ் தேளும் புஜி பராட் எடுத்து கோனராய் தேவ மாரிச. சை, அனர ஹூனு காய் காய்தி பொலம்ப ஆரஸ். சை.
பிசமார் காய்டரி தங்கச்சி வத்தகலிச.
என்ன ஏடு சத்தையா? அவத்த அவத்த எஜல் வேற கால் பண்ண வரசி. வேற பரார் சங்கி கேவலம் கத்தைனா?
பிசை அது.
கனிஷ்கா.
காயோ.
ஜி பராட் ஜி கால் ஜா. திட ஆந்தி தோஸ் போத்தல வாய் ஜா. ஜாத்த ஜாத்த பிசான ஹோய் ஜாய்சன்ஸ. சே, காயரா பாய் சித்ர பாய். அம்மே.
தோன் சாம் போகர கெட்டசா.
ஜா. ஓய்.
ஐயோ கேடு வேற தெல்லிராய் சொன்ச. அப்பா ஆமா ஆமா.
ஹனர ஹூணுவு ஹத்தார் இக்கத்தி மூச்சு சொடத்தமு சாரஸ்.
சரி கொன்னித காணி காய ஒன்ட்டு போட்டுந்த பணித காணி. சே ஆயிரம் ஆச்சரியங்கள்ல வரசி வாலிபோர் பணிதில்லையவையோ ஒன்ட்டு சொட்டுந்த காணி அனர் ஊனு பணிந்தைய பாப்போ ஜெய்யே காய்க்கிறத. ஏர் பண்ணி கழுத்துன சதஸ் கலாஞ்சாரேயா.
ஏ வேற இக்கோ உன்னகச பேதி அவத்தவு ஏ உன்ன பணி ஆங்கு தோத்தி அங்க ஆங்கு உன்னானா ஹொய்ச இது காய் கரத்த ஹெடி சொல்ன சத்தசி.
ஐயோ ஐயோ. அனே அனே அலிசினி ஓரேயா அம்மாடி. என்ன வேற பாத்ரூம் சிரானா அது ஒரு நீ எப்படி எப்படி ஐயோ அப்படி சொன்ன அப்படி சொன்ன எம்மாடி ஐயோ ஏ ஆவுரா
ரேய் கக்கரா கவாட் தெட்டிலே பிசிரோ திட அந்தி மென்னாரா மெனையா கவாட் புற ஹுரானரா எட ஹனரா ஹூணுவு ஒண்டி கண்டே ஹொய்ரா பராடவத்தா ஜாரா
ஏ ஆவுரா ஊட்ரா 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 ஊட்ரா
கோய் தெட்டிலே ஹொதத் மெல்ல பானி ஹெடி தோணும் சொல்லி தோணும் தூத்து செய்யல பேதியவா ஹிபாரா ஜாரா
அவடே சொன்சாரா ஊட்ரா நீ தொக்காய் வேணா கட்டு ஊட்ரா
ஹவ்வா தொக்கர் அவரஸ்.
ಊಡ್ರಾ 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 ಊಡ್ರಾ.
ரேய் தெட்டு நாத்த ரீ ஒரிவிரா ககரா மொ ஜீ
ஹவுஸ்ரா.
சோட கவாட் பொட்டேச மல கணநாத்த அடுஜி காய் கென்னை கெத்தி ஆவுரா ஜாரி கொன்னி தங்க சீரான்றமே.
ஐயோ, வேற ஃபேண்ட் வேற டைட் கண்ணார சார் எடி அவத்துக்களும் வராரு அவடே சொல்லுசேனா. ஹேய், ஏ பர காய்த்தர வீடியோ லிசலத ஜாரா கவாடு அவுடைரா ஜாரா கவாடு. ஐயோ ஏய் ஜாரா.
ஏ பேதேவா உண்டி திட அந்த தக்கலாரணி சட்னி ரூபத்த கலாரணி பனி அந்தி பனி அந்தி மலாஞ்சி பிசத்தவு கெடி சர்க்கச. தூ கரனே தூ கைத்திஜி ககராச மலா மலாஞ்சி பிசில்லரா ஹதஜி அடுஜிருக்க அந்தம் ரயிலி ஆவ்.
தென தென போடற பாத தெக தெகரா கலாயி.
வணக்கம்டா மாப்பிள்ள, திண்டுக்கல்ல இருந்து.
ரேய் சுரேஷ் எடாவுக்கா.
ஏய் ககர பிசான் மாதிரி மொக சீட்டி.
கண்ணே அசோ தோ தோன்கலே நீ கண்ணாடி சா அவி சா கண்ணே.
பாக்கா
காய்ர மூணு ஜீச புஞ்சைலி அவிரா.
மீ காய் கரு ஹாய் hoon சோஜ மொத்தம்
ಬಂದಿರತನೋ ರುಕ ಮೊತ್ತಂಗ ಬಂದಿಲ್ರವ.
ಬಂದಿಲ್ ರಾಯ್ ಆಯಿ கொன்னி கொன்னி கெனானங்க மொக சோஜ மொக தோன் சவ மொக தோ எகோத் மீச மொத்தம் தி தನ್ನ அசரா அசுனாங்கரா ககரா அசரா அசுனாங்கரா ரேய் ஹனி தோன் பொட்டுரா ரேய் அசுனாரா.
சரா அசுன்றா.
சாரா கோண தோன் தோன் கோண கால வர்றேன்னு சாரா.
கச்சி ஃபுல்லுக்கு ಬಂದಿಲ್ನೋ.
ஹெல்மெட் வேற சொய் ஜோச்சிரா ஹாய் ஜி ஜி முள்ள வெட்டு தோலைய hoon பேன் அனௌன்ஸ்மெண்ட் மீ காய்ச்சிரா கரத்த அசுனாங்கரா முள்ள தோணு அசுனாங்க.
மொ தோன் சவர.
கேவலங்கன்னு சரி வே சோடி.
தோன் சவர இக்க கேவலங்கன்.
பூரா சீ சொன்னாத மாதிரி ஜேர்.
கோண தி சாத ஜானி. துமிந்த தி தந்த சரி ஆசாரா ஐயே.
தெ பாட்டு ஆசாய் விடுறோம்.
கோணக்கி அவை ஹோணு மீ முஞ்சேஜி அவரசி வாசா அவரசி அதிதங்கந்தா.
சரி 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 சோடு வே ஆ பீஸ்.
மோ கேவலங்கந்தா அவரு.
ரேய் ஜாரா முள்ளஜி ஜூஸ் கல்லி அவரா.
ஐயோ. உண்ட பயங்கர. அப்பா. ஏய், ஏ கோண்ட்ர ரெனி சோயா?
காய் கலாகி.
கானுச்சோ சோஜேனா அப்பா.
காய் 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 ஹோயா, காய் ஹோயா தினேஷ், காய் ஹோயா?
ரேய் நேரே அன திடாண்டி ஹொல்ல பிசிலியரா.
கோண்ட்ரா பூரா.
தோன் மாரிங்க பஸ்கன்கு ஹொஜிராய்
அசனோரா அசத்தி தொன் சச்சி ஹந்துரா திடாண்டி ஏஜி சோயா காய்தி தோ அரியூ சாரா.
மீ கூட சோரின்ரா.
ஜொல்லோ யோ அது ஹண்ணம் லும் தோ ஓ.
மீ பாத்ரூம் ஜோதேரா மொ கொன்னி கலானா.
ஓட்டு அடுசரா ஜார தோ மசாரா தோ பூரா வெளுங்கனா தோ ஹவுஸ்ரா.
ரேய் திடாண்டி ஏட் கோண்ட்ரா தோயா?
மீசி கல்நாத்து தேர்த்த வைஜிரோ.
தூ தோவேயா? ஏய் பையமிந்தி தூ கெரையா?
பையமிந்தி கொந்தின் தேர்த்தோன்யா. பாத்ரூம் அவ அவசரமு தேர் தோத்த பலி ஏர் தோய்த்தி ஜவையிரோ. தே காய் வயசுக்கு சேரு. தேகின் மொகு சம்மந்தி நிபா. தேன அவதி தோ காய் சங்குத்துனக்கோ. மீ பயமினி தோயமினி.
சேர் பத்தி கவலைப்படஸ்னா தெக சேர் பத்தி காய்த்தி கவலைப்படரசியா? தென பரார்லி அவத்திக்காமு காயையோ.
சங்கு.
யா சோ உத்திவி தவஞ்சார சிலேரா. சங்குத்தியா?
தெ ஜல்கி சங்குத்துனக்கோ. அவதி திக்கஸ். சங்குத்துனக்கோ ப்ளீஸ்.
சரி வை கவலை பண்ணக்கா. கொன்னி சங்குனா ஆனா நைட் ட்ரீட் ஒன்டே தொகையா. சரியா? சரி வை ஆவ் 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 அவரை காமிச்சாங்க. January, March, May, July, September, November, ஏய், ஒப்பனா, ஒப்பனா,
February, April, June, August, October, December. மீ ஒப்பனா, மீ கரெக்டா அந்திர துக்காத ஆதடையா. காய் கேடி கழிச்சு டைட்டில் தவரசி.
தெக தோன் சேத்திக்கம் ஒடி ஃபர்ஸ்ட் தாவுரா அவையா. கோண்ட்ரா தன நொவ்வக்க சொட்ட கிட்ட அப்படியே கைமினி அடுவையா. ஆனா கடைசி கோண்ட்ரா மினி சேத்தி என கச்சி பெடத்திக்க. வணக்கம் மாப்பிள, திண்டுக்கல்ல இருந்து மெனத்திக்கம் அசோ தங்கத்தோவும் சாரணி. தே வடிவேல் ஒண்டி படம் தே ஒண்டி கலா அண்டிம்லி அசோத்த உஞ்ச துக்கன்னி துக்க ஹொல்ல தன அசிலேர் ஹைனி. தே மாதிரி பொடி பொடி அசா வர்றா. அந்த கோண தோங்க திசன்னார் அவையா.
ஃபர்ஸ்ட் மோ தெசத்தனே தாவவையா தே போல அசா அவையா.
கோணத்தி சொக்கட் வேல் அந்தி தென்னவி சொக்கட் ஹார்ட் பேஷண்ட் நீனாத்த ஹாலி அங்க சேத்திக்கா அசா விடுறா. தே கோந்தி ஹார்ட் பேஷண்ட் ஹுதிராஸ் மல்லக்கா.
ஜி
திசோ தெடு ஜேர்றான். சரி வே ஆவ் கொபிந்தானி. பிப்ரவரி.
காயா?
பேயா வீடியோ.
ரேய் ரேய், ஏட் கோன்ரா சோயா? ஆ, கோன் சோயா திடாண்டி சங்கோரா தீதன திருத்திருக்குன்னு முழிச்சுனாங்க. ஐயே சங்குவா பஸ்கட் பூரா ஜலி ஜெரிஜோ. ஐ கலாய்யா துமி காரா மனத்தி கை கை கீத்து நச்சிலி தெப்பாடு கேக்கலேச. ஆ மெனியாண்ட்ர துமி புரா துங்க சாப்பிட்ற கொஞ்சம் ஜீவன் ரா கொன்னி ஹந்தி ஃபன்னவரா மீஜி ஹந்தஸ்ரா. சை.
ஒண்டி வாட்கா தெகவு திட ஹந்தட்டியா அப்புறம் பிளான் சக்சஸ்.
திட ஹந்தர்ரா.
வை வை மோண்டி முட்டை தோசை.
மோண்ட ஆனியன் தோசை.
ஏய் மீ கோண ஆவையா யோ மாதிரி ஆனியன் தோசை கரியா வை சேஸ் நீ.
ஏய் தைசோட்.
எனக்கு இசமித்தி அடுஜாரசி தெக மாதிரி கரிகிலி திட விடமத்தி கேவலங்கராய்.
ஃப்ரீ மோ போட் கலவு ஆரஸ்.
பேதி அவ்வா ஏத்தோ ஜித்ர ஜாப் ஜித்
அட்டகரா அவர தேட அட்டகரா அவுடைரா.
முள்ள விட்டு தாம்ரா மெனிவுரா பூரா தேடு ரீட சோஸ்.
அவுடர மரசரா
காயிரா சத்து எடு திட ஹொஜ்ஜர்ரா.
கொடினா கோய் கலே செத்த.
கலரையா வெக வெக மொக சுவி கல்லேரான் வெக.
ஃப்ரீ பராடா எப்படி ரத்து பேதி அவ்வா.
காய் ஒண்டி ஜான தக்கான் ஏடு ஓடி ஓர்த்த ஹெப்பங்கன் சேத்தி. ச்சே சப்பா எவர காய் எட்டி உண்டி ஜாட் சேனா ஜாட் ஜாட் நினா தேத உங்க அஸ்கிதங்கந்த கோமன பிரச்சனை வர யா அத்தோ மொக்கலாரஸ் காய் காய் பிரச்சனை. கதி எங்க கண்ணா ஜடினா. ச்சே.
கரு கரு கருப்பாயி.
காய்ரா கா இக்க சோகம் கா அவரா? ககரா கக பூத் மாரி சஸ்லே சத்த.
ரேய், அமி பூரதந்த தப்புகலே சத்தரா.
காய்ரா உணுஞ்சிலேவி மண்டை கிண்ட காய்த்து குழம்பில் இறையே.
ஹொய்ரவாய்.
நிஹிரா உண்மம்மு அமி தப்புக்கில்லே தின்றா சத்த.
நச்சரத்தமா காய்ரா தப்பு?
காய் தப்பு?
அங்க வீதும் பராஜி சேசியா?
ஜி சீத்தியாவி ரோலிங்கும் ஜா.
உண்ட சூனா உண்டேனா சார்?
கோண சார்?
சூப்பர் கணி சார்.
தன காய் சங்கத்த அவரமணி குஞ்சரஸ்.
காய் சங்கத்த அவரோ?
தெந்தூரு தோ ஆங்குமு கைசி கெலாம் கொப்பளம் கொப்பளங்கனி அவரமணியா தூ.
ஆயி மீ கொப்ப தோல் சங்கையோ? காய் கொப்பளம் கொப்பளம் கனோ இரசி. ஒருவேளை கேன்சர் கின்சர் அவிர்றையோ? ஆயி அத்த காய் தேவு.
அங்க வீத்தும் ஒண்டி ஜால்மனி கலார் சேர துங்குவு.
தொக ஆங்கும் இக்க மாதிரி கொளாராவத்த காரணமும் ஜாட் நீனா தேஸ்ரா. தேர்ந்த அங்குந்தாமி புடிஞ்சான் மனத்தி அங்க மாதிரி கொண்டுதானா ஆனான்றா. தெகாலிஸ்ரா கேருந்த உன்னகெனி சேத்த ஆங்குந்த உன்ன உன்னோ பொடர நீரா. அங்க ஆங்கு பூரா உன்ன ஹொயிலேதுன்னு சேத்த.
ஹாயி.
தெகாலிஸ்ரா கேரு ஆங்கு பூரா உன்னாயினி சேத்த. ஜாடு நீ மன காயரா ஹொயி. ஒண்டி ஜாடு நாத்தோ இச பில்டிங்கா அடிக்கலே ஜேத்தி உன்ன ದೊಸ ಊಂಚ ಹಿಂಗಿ ಆಂಗ್ ದುಂಗರ್ರಾ.
ஹாய், அத்தம் தே காய் கென்னா?
ஜாடுன்னு ஹொடுனோ மெனிவுகின் டார ஒவ்வொன்றனந்த வாழ்க்கம் கடைசி காலங்குள்ள ஒண்டி ஜாட்தி கலி சே ஜாட் ஹொடுனோ.
ஒண்டி ஜாடுமுள்ள ஹொடுவத்த முசன் மனத்தி அமி ஜிவரே வேஸ்ட்.
கவு கலார உர்சா உர்ஸ் hoon அத்த கோணவு கே உர்ஸ் ஹனே விட எ உர்ஸ் இக்க ஜுக்க ஹனாரா.
எக ஒட காரணம் காய மனத்தி ஜாட மிஷில் நாத்தையஸ்.
இயற்கை மகிழி உருவைய ஜாடு.
அங்க சுயநாம் ரக்காவ் அழிச்சரையா கருவும் ஹொடர பிளாவ் மீ அழிச்சரத்தக சமான்.
எக மாற்றங்கெனி ஜாட் பூரா உத்துவி தைட்டி ஏசி ஏர் கூலர்னு அமி பூரா மச்சையிலே செத்த.
ஏந்த அங்க இக்க கெடுதி மணி அங்க சொக்கோடு கலை.
அங்க சுயநலம் ரக்காவ் இயற்கை அழிச்சனமணி ஹடவரையா.
அவர தொஸ்காம் அமினு மத்தி வரி தவளர்த்தக சமாம்.
வருங்காலம் ஹூனோட தாக்கம் அங்கு ஜுக்கு ஹொய்.
அங்குந்த ஜாடுன் ஹொடுனாத்தோ இசோ அழிச்சிலே ரேத்தி.
பராட் ஜேதி ஆங்கு கெருகி
தெடு பொல்டுவ.
ஏற்கனவே மீ கலவண்டு மாதிரி செத்த அங்கு ஹூனானதி சுதம் தோணுத காண சொன்சானா.
hoon வேணு ஹொரேம்த உன்ன ஹொரேம்த அவர ஹத்தமு சேத்த.
சிம்பிள்கின் சங்க ஜேத்தி துங்க ஆளமுசைய உண்டி ஜாட் களி கடைசி வரைக்கும் தி சீலுவோ. துங்க கடைசி காலம் தி ஜாட் துங்க சீலை. உண்டி வேல் துமி நீ மணந்த துங்க சந்ததினும் தி ஜாட் கப்படை.
ஜுக்கு நன்றி.
அஸ்கிதக நன்றி.
அஸ்கிதங்கோ நமஸ்காரம்.
நமஸ்கார்.